Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சோகமான செய்தி. ஏற்கனவே ஈரான்ல நடக்கிற இந்த உள்நாட்டு போராட்டத்தை பத்தி நம்ம பார்த்திருப்போம். அதுல ஏற்கனவே நம்ம நேத்துக்கு பார்த்தப்ப இருநூறு பேரா இருந்தவங்க இப்ப அறுநூறு பேர் அங்க இறந்திருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க. அது என்ன அப்படின்ற ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்தலாம். அது மட்டும் இல்லாம ஃப்ரெட்ரிச் மெர்ஸ் அப்படின்ற germany யோட வைஸ் சான்சலர் அவங்க இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. காந்தி நகர்ல வந்து இறங்கினவங்களுக்கு narendra modi அவங்களாம் வரவேற்பு கொடுத்தாங்க. அவர் என்னப்பா germany யோட பிரதமர் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, germany ல ரொம்ப முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல அவரும் ஒருத்தர். அவர் இந்தியாவுக்கு வந்ததுல ஒரு மிக முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியால இந்திய மாணவர்கள் போய் படிக்கிறதுக்கான நிறைய விதிமுறைகளை போட்டிருக்காங்க. அதை பத்தி எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
திராவிட மாயை திரு சுப்பு அவர்கள் எழுதிய பல்வேறு புத்தகங்கள் சென்னை புத்தக காட்சி ஒய் எம் சி ஏ மைதானத்தில் விஜயபாரதம் ஸ்டால் எஃப் பிப்டி போரில் விற்பனைக்குள்ளது. ஆர்வமுள்ள பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் விஷயம், செர்கியோ கார் அப்படின்றவங்க ட்ரம்ப் அவங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். இந்தியாவுக்கு ஒரு தூதரகராக போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய இந்த ட்ரேட் TAX எல்லாம் பண்றதுக்கு அவர் தான் ஹெட்டாகவும் இருந்துட்டு இருக்காங்க. ட்ரம்ப் அவங்களுக்கு ரொம்ப நெருங்கியவர்னால அவர் போயிட்டு பதவி ஏற்கிறப்ப ட்ரம்ப் அவங்களே அவங்களோட ஆஃபீஸ்க்கு நேராக போயிட்டு அவர் பதவி ஏற்கிறப்ப சைன் போடுறப்ப ட்ரம்ப் அவங்களே அந்த அவர் பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. நீங்க இந்த bjp ல அந்த கர்ச்சல் பார்த்திருப்பீங்க. ஒருத்தர் புதுசா மாநில தலைவர் ஆகிறாங்க இல்ல தேசிய தலைவர் ஆகிறாங்கன்னா இந்த முன்னாள் தேசிய தலைவர், முன்னாள் மாநில தலைவர் வேற எந்த பொறுப்போ அந்த பொறுப்புல இருக்கும் பின்னாடி வந்து வரவேற்பு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த அமெரிக்கால இந்த மாதிரி நடைமுறையெல்லாம் கிடையாது. இந்தியாவிலே பெரிய நடைமுறையெல்லாம் கிடையாது. அது இங்க இங்க இந்தியாவில் bjp ஃபாலோ பண்றாங்க. யூஎஸ்ல அந்த மாதிரி நடைமுறையே கிடையாது. ஆனா ட்ரம்ப் அவங்க போயிட்டு அந்த மாதிரி முக்கியத்துவம் கொடுத்தது இந்தியா வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் பதினோரு பர்சன்ட் டாரிஃப் போடும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்துக்கு இப்படி ஒரு மாதிரி வடிவேல் சொல்ற மாதிரி இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பேசிட்டு இருக்காங்க, இப்படி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப செர்கியோ கார் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுல யார்ப்பா சொல்றது கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் இருக்கும். இந்தியா வந்து ரொம்ப பெரிய நாடும் கூட அவங்க கிட்ட அந்த ட்ரேட் டாக் பண்ணி முடிக்கிறது கொஞ்சம் பெரிய விஷயம் தான். நாங்கள் ஈஸியாக முடிச்சிருவோம், இந்த வருஷம் ஜூன் மாசக்குள்ள நாங்கள் பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவர் சொல்றப்ப இந்தியா மேல எதுவும் வெறுப்பு இல்லை எதிர்ப்பு அந்த மாதிரி எதுவும் தெரிவிக்கல. ட்ரம்ப் அவங்க பேசுவோம் மட்டும் அப்பப்ப இந்த எதிர்ப்பு வெறுப்புலாம் தெரிவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நம்ம ஈரான்ல நடக்கிற அந்த போராட்டத்துக்கு வந்தோம் அப்படின்னா, ரேசா பகல்வி அப்படின்றவங்க ஈரானுடைய ஒரு ஒரு இளவரசராக இருக்காங்க. ஒரு மறைமுக இளவரசராகவே இருக்கா கூட சொல்லி சொல்லலாம். அவங்களோட தந்தையார் இருக்கும் போது தான் அந்த ஈரான்ல இஸ்லாமிக் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லி ஒரு மூவ்மெண்ட் நடந்தது. அதை பத்தியான ஒரு நேர்காணல் நம்ம சேனல்ல இன்னைக்கு நாளைக்கு வரும். அதை பத்தி நீங்க ஃபுல்லா பாருங்க. ஸோ அந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷன் வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி நைன்ல நடந்தது. அந்த ரெவல்யூஷனுக்கு முன்னாடி ஈரான் அப்படின்றது ஒரு ஒரு அமெரிக்கா போன்ற ஒரு நாடு அந்த மாதிரி தான் இருந்தது. பெருசு பெரிய அளவில் இஸ்லாமிக் லாஸ்லாம் வந்து எதுவுமே அப்ளை ஆகல. ஸோ அந்த ஒரு மூவ்மெண்ட் நடந்ததுக்கப்புறம் ஈரான்ல உள்ள மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த அமெரிக்கா மாதிரி கல்ச்சரை வந்து விரும்பின மக்கள்லாம் வந்து அங்கே ஈரான்ல அந்த அரசாங்கத்துக்கு மேலே வந்து போராட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ஒரு கொதிநிலையே இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாஷா அமினி அப்படின்ற ஒரு பெண்மணி பப்ளிக்ல பர்தா போடல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி ஒரு போலீஸ் பெண்மணி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு அவங்கள ஜெயிலில் போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சித்திரவதையெல்லாம் பண்ணி அவங்க அரெஸ்ட் ஆயிருந்தாங்க. உலகம் முழுக்க அதுக்கான போராட்டங்கள் வந்தது. ஸோ இந்த எல்லா காரணங்களும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த போராட்டங்கள் அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஈரான்ல இருந்த மக்கள் பார்த்தீங்கன்னா கடந்த நாற்பது வருஷமாவே அமெரிக்காவில் கூட பார்த்தீங்கன்னா இந்த மனநிலை அப்படின்றது மக்கள் மத்தியில் இருக்கு. உள்நாட்டு அரசியல உள்ள இருக்க பிரச்சனைகளை தீர்க்கிறத விட வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுல ரொம்ப மும்முரமா இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ஈரான் மக்களே வந்து ஈரான் அரசாங்கத்து மேலே வைக்கிறாங்க, அந்த அயத்துல்லா சுப்ரீம் லீடர் மேலே வைக்கிறாங்க. அதில் போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஜூன்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாசம் ஈரான் வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன் வாரில் போயிட்டு அவங்க ஒரு மூக்கம் நுழைச்சி அங்கே ஒரு மூணு மாசம் சண்டை போட்டாங்க. அதில் அவங்க ஏற்பட்ட அடியே வந்து நான் சரியாகல. ஸோ ஈரான் மக்களுக்கு வந்து இங்கேயே இந்த கொதிநிலை அப்படின்றது இருக்கு. டிசம்பர் மாசத்துல பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு எதிரான இந்த டாலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜீரோக்கே வந்துருச்சு. ஈரானுடைய காசுக்கும் டாலருக்கும் பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து இன்னைக்கு எவ்வளோ டாலர் கொடுத்தாலும் ஒரு டாலர் வாங்க முடியாது. லிட்டரலாக சொல்லணும் அப்படின்னா ஜீரோ ருபீஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல இருக்கு. ஈரானுடைய ரியல் அப்படின்ற கரன்சி இந்தியாவுக்கு எதிரான மதிப்பு கூட பார்த்தீங்கன்னா zero point zero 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 seven nine அப்படின்ற ஒரு மதிப்புக்கு போயிடுச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப லோவான இடத்துக்கு போயிடுச்சு. ஸோ இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா ஈரான்ல இந்த ஃபாரின் ட்ரேட் பண்றதுக்கு கூட அந்த டாலர் எதுவுமே கிடையாது. இப்போ ஃபாரின் ட்ரேட் ஃபுல்லா யூஎஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஷிஃப்ட் கோட் அப்படின்ற சிஸ்டம் மூலியமா தான் எல்லாம் க்ரூட் ஆயில் வாங்குறது, க்ரூட் ஆயில் விற்கிறது எல்லாமே பண்றாங்க. அவங்க கிட்ட உள்நாட்டில் டாலர் ஒரு கையிருப்பு இல்லாம வெளிநாட்டு அந்நிய செலாவணிகளோட கையிருப்பு இல்லாமலே போறதுனால ஈரான்ல ஒரு பெரிய குழப்பம் அப்படின்றது இருந்துட்டு இருக்கு. அந்த மதிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாயிடுச்சு. போன மாசம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபிளேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பணவீக்கம், இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா நானூறு மடங்கு ஐநூறு மடங்கு, காய்கறி விலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் மடங்குனே அதிகம் அதிகமாக இருந்தது ஒரு ஒரு மாசத்துல. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு ஏற்கனவே அந்த நைன்டீன் செவன்டி நைன்லேருந்து இந்த கல்ச்சருக்கு எதிரான ஒரு போராட்டம், அதுக்கப்புறம் அங்கே ஒரு பெண்மணி இறந்ததுக்கான போராட்டம், வெளிநாட்டிலே போயிட்டு எல்லாம் அந்த அரசியலை ஈடுபடுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சு எல்லாமே ஈரான்ல உள்ள மக்கள் வந்து கொதிநிலையில் இருக்கிறப்ப போன மாசம் பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் அப்படின்றது பெருசாகுது. ட்ரம்ப் அவர்கள் இந்த மாதிரி நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா venezuela நாட்டில் போயிட்டு அதிபரை கைது செஞ்சுட்டு போனாங்க. ஸோ இப்போ யூஎஸ்க்கு எதிரான அந்த மனநிலை அப்படின்றது டாலரை வந்து எல்லாம் கம்மி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரிக்ஸ் நேஷன்ஸ்லாம் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்காவுக்கு எதிரான அந்த பயம் அப்படின்றத அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம எல்லா நாட்டிலையும் போய் மூக்கு நுழைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ட்ரம்ப் அவங்க கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஈரான்ல நீங்க போராட்டம் பண்றவங்களுக்கு நீங்க ஒரு சேஃபான பேசேஜ் உருவாக்கி கொடுங்க, போராட்டம் பண்றவங்க சேஃபா போராடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது ஒரு வெளிநாட்டில் போயிட்டு ட்ரம்ப் அவர்கள் மூக்கு நுழைக்கிறது இது முதல் முறை கிடையாது. இது அவர் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டைம் பிரசிடென்டாக இருக்கப்ப செஞ்சிருக்காங்க. இப்போ செகண்ட் டைம் பிரசிடென்டாக இருக்கப்பையும் அதே செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ ஈரான் கூட யாரெல்லாம் ட்ரேட் பண்றாங்களோ அவங்களுக்குலாம் நாங்கள் இருபத்தஞ்சு பர்சன்ட் டாரிஃப் போட போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காரு. ஸோ இதனால இந்தியாவுக்கு பாதிப்பு இருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்தியா ஏற்கனவே ஐம்பது பர்சன்ட் டாரிஃப்ல இருக்காங்க. அதுக்கு தான் நான் ஆரம்பத்தில் செர்கியோ கார் அப்படின்ற அவங்களுடைய விஷயத்தை முன் வச்சேன். அவர் நேற்றுக்கு இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் அவங்க நேற்றுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க, இருபத்தஞ்சு பர்சன்ட் டாரிஃப் போடுவேன் ஈரான் கூட யாரெல்லாம் ட்ரேட் பண்றாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு முன்னுக்கு பிறகு நான் முரண் அப்படின்னு நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, அது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் யார் தான்ப்பா சொல்றது நம்புறது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதன் பிறகு germany யிலேருந்து ஃப்ரெட்ரிச் மெர்ஸ் அப்படின்ற இருந்தாங்க. அவர் ஜெர்மனில் ஒரு பிரதமர். அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் germany யில யாருமே நோ சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு இடத்துல இருக்காரு. அவர் நேற்றுக்கு இந்தியாவுக்கு வந்தது ஒரு narendra modi அவங்க வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. அந்த எல்லா விஷயத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல எடுக்கப்பட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே ஜெர்மனுடைய டிஃபென்ஸ் அதிகாரிகளும் இந்தியாவோட டிஃபென்ஸ் அதிகாரிகளும் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதம் மீட் பண்ணியிருந்தாங்க. அப்ப எடுக்கப்பட்ட முடிவுகளெல்லாம் இவர் உறுதிப்படுத்தியிருக்காரு. லியசன் ஆஃபீஸர் அப்படின்ற ஒரு ஆஃபீஸரை வந்து நியமிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் யூரோப்பியன் யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்றது போடப்படுறதுக்கான வேலைகள் ரொம்ப மும்முரமாக போயிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிப்ரவரி மாதம், அதாவது அடுத்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த நேரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு. இப்போ அந்த பொங்கல் டைம்லாம் போனால் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த யூரோப்புக்கும் இந்தியாக்கான இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை நாங்கள் போடுறதுக்கான வேலைகளை மும்முரமாக செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இருபத்தாறாம் தேதி ரிப்பப்ளிக் டே. இந்த ரிப்பப்ளிக் டேலலாம் எப்பவுமே ஒரு ஃபாரின் கெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல சேர்ந்த பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர் இல்லை அரசர்கள், பூட்டான்ல இருக்கக்கூடிய அரசர்லாம் பார்த்தீங்கன்னா கலந்துட்டு இருக்காங்க. யூரோப்பியன் யூனியனுடைய லீடராக இருக்கக்கூடிய விர்சுலா அப்படின்றவங்க இதில் பங்கேற்க போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு நாள்ல அதுவும் தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் போட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். நம்ம யூஎஸ்க்கு என்னெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருந்தோமோ அதை யூரோப்பியன் யூனியன்ல அதோட பெரிய மார்க்கெட் இருக்கு, அதோட நிறைய நாடுகள், அதை USA அப்படின்றது ஒரு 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 பெரிய நாடு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் யூரோப்பியன் யூனியன் வந்து அப்படின்னா முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட நாடுகள் இருக்கு. அந்த எல்லா நாட்டிலையும் போய் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வரதுனால நமக்கு ஒரு ட்ரம்ப் அவர்கள் பாதிப்போடைய பாதிப்பு வரதுக்கு முன்னாடி எவ்வளோ ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோமோ இப்போ அவர் போட்டதுக்கு அப்புறம் அதோட பன்மடங்கு ட்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் செக்டர் அப்படின்றது யூரோப்பியன் யூனியனோட ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டாங்க அப்படின்னா கட்டாயம் வளரதான் போகுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதன் பிறகு கடைசியா ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியால இந்திய மாணவர்கள் போய் படிக்கிறதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எவிடன்ஸ் லெவல் த்ரீ இதுதான் இருக்கிறதுல ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆஸ்திரேலியா எம்பசியை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த எவிடன்ஸ் லெவல் த்ரீ போட்டாங்க அப்படின்னா நீங்க ஆஸ்திரேலியால போய் படிக்க போறீங்க அப்படின்னா உங்களோட இங்கிலீஷ் ப்ரொஃபிஷியன்சி என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. இந்த ஐஇஎல்டிஎஸ் அப்படின்ற ஒரு எக்ஸாம்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல வந்து ஒரு level one, level two, level three அப்படின்ற ஒரு எக்ஸாம்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. அதன் மூலியமா இப்போ நீங்க USA போறீங்க, இல்ல நீங்க ஜெர்மன் போறீங்கன்னா ஜெர்மன் தெரிஞ்சிருக்கணும், பிரெஞ்சு போறீங்க france போறீங்கன்னா பிரெஞ்சு தெரிஞ்சிருக்கணும், பேசிக்கான பிரெஞ்சாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற விஷயம் இருக்கு. ஆஸ்திரேலியா போறீங்கன்னா உங்களோட இங்கிலீஷ் ப்ரொஃபிஷியன்சி எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு டெஸ்ட்லாம் வைப்பாங்க. அந்த டெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் உங்க நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, நீங்க உங்களோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் என்ன, ஆஸ்திரேலியாவுக்கு வந்தீங்கன்னா உங்களால டக்குன்னு உங்களை நாட்டை விட்டு போக சொன்னாங்கன்னா அதுக்கான ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் உங்களுக்கு இருக்கா, ஆஸ்திரேலியாவுக்கு வந்து செலவு பண்றதுக்கான இந்த காலேஜ் ஃபீஸ்லாம் கட்டுறதுக்கான உங்களுக்கு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் இருக்கா, ஏன்னா நீங்க அந்த நாட்டுக்கு போயிட்டு நீங்க காசுக்காக கஷ்டப்பட்டுறக்கூடாது, அங்கிருந்து கிளம்புறதுக்கான கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு எல்லா பேக்ரவுண்ட் செக் பண்ணுவாங்க. அதோட லெவல் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு முன்னாடி ஒரு லெவல் ஒன் லெவல் டூ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ லெவல் த்ரீ போட்டிருக்கிறதுனால இது ஏன் போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் சொல்லலை. ஆனால் முக்கியமான விஷயம் வெளியே வந்திருக்குது என்ன அப்படின்னா, தகவல் வெளியே வந்திருக்கு அப்படின்னா, நிறைய இந்திய மாணவர்கள் இந்த ஏஜென்சிஸ்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மார்க் ஷீட்டை ஃபேக்காக கொடுக்கறது, ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட்லாம் வந்து நிறைய பணக்காரங்க அப்படின்ற மாதிரி காட்டுறதுனால நிறைய மாணவர்கள் அங்கே போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ நிறைய மாணவர்கள் அங்கே போய் கஷ்டப்படுறாங்க, டிக்கெட்டே போட முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் வருதுன்னா ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டே அதுக்கான டிக்கெட்லாம் போட்டு அவங்களை இந்தியாவுக்கு அனுப்பணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கஷ்டங்கள் ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் படக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ யாரோ இங்கே செய்யக்கூடிய தவறுகளுக்கு உண்மையாலுமே அந்த மாதிரி நல்லா இங்கிலீஷ் ப்ரொஃபிஷியன்சியோட நல்லா ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டோட ஆஸ்திரேலியாவுக்கு போகணும்னு நினைக்கிற மாணவர்கள் கூட பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தில் நம்ம போன வருஷம் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருந்தோம். அப்போ இந்திய மாணவர்கள் போய் படிக்கிறதுக்கான ரொம்ப சுலபமான சூழ்நிலையை நியூசிலாந்துடைய தலைவர் பண்ணி கொடுத்திருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ ஏகப்பட்ட உலக செய்திகளை இந்த வீடியோவில் நம்ம பார்த்திருப்போம். இன்னொரு வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். பை.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.